Chennai மெரினா கடற்கரையில் நேற்று மக்களை பீதிக்குள்ளாக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மாலை வேளையில் அந்த பக்கமாக வாக்கிங் சென்ற பலரும் குடும்பத்தோடு சென்றவர்களும் இதை பார்த்து பெரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அலையோடு அலையாக நுரை பொங்கிக் கொண்டு வந்திருக்கு. அதை பார்த்து மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சோப்பு நுரை போல பொங்கி காணப்பட்டது மட்டுமின்றி மெரினா கடலின் தண்ணீர் கூட அடர்ந்த பழுப்பு நிறமாக மாறியிருக்கு. இந்த மாற்றங்கள் மக்களிடையே பெரும் பீதியை உண்டாக்கியிருக்கு. குறிப்பாக கடலின் உள் பகுதியில் இவ்வாறு கடலின் வண்ணம் மாறியதை தெளிவாக பார்க்க முடிந்ததாக அதை நேரில் பார்த்த மீனவர்கள் சொல்லியிருக்காங்க. இது குறித்து தேசிய கடலோர ஆய்வு மையத்தின் இயக்குனர் ரமணமூர்த்தி கூறுகையில், இதுபோல கடலின் மாற்றம் மற்றும் நுரை ஏற்படுவது என்பது பருவமழை காலத்தின் ஆரம்பத்தில் இயல்பாக ஏற்படக்கூடியது. கூவம் மற்றும் அடையாறு ஆறுகளில் இருந்து வரக்கூடிய கழிவுகள் கடலில் சேர்கிறது. அப்போது கடலில் வீசும் கடுமையான காற்று காரணமாக இவ்வாறு நுரை கரை ஒதுங்குகிறது. இவ்வாறு நுரை கரை ஒதுங்குகிறது என்று விளக்கம் சொல்லியிருக்காரு. பெங்களூரின் பெல்லந்தூர் ஏரியில் அவ்வப்போது இது போல நுரை பொங்கி கரை ஒதுங்கும். இதனால் சாலையில் வாகனங்கள் கூட போக முடியாது. இதற்கு காரணம் நகரில் உள்ள கழிவுகள் சாக்கடை கால்வாய் மூலமாக ஏரிகளை சென்றடைவதுதான். இந்த காரணத்தால் அங்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தீவிர நடவடிக்கை எடுத்து மாசுக்களை குறைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கு. இப்போது சென்னையிலும் இது போன்ற பிரச்சனை தலை தூக்கியிருக்கு. இது மெரினாவின் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது என்று சூழலியலாளர்கள் எச்சரிச்சிருக்காங்க.